ஒருங்கிணைப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்கிற பெயரில் நிலங்களை மட்டுமல்ல, நிலங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஏரிகள், குளங்கள், குட்டைகள், நீர்வழி பாதைகளையும் அபகரிப்பதற்கென்றே சட்டம் கொண்டு வந்து வகைப்பாடை மாற்றி இன்றைக்கு சதுப்பு நிலங்கள் எல்லாம் கட்டுமான நிறுவனங்களுக்கு கொடுக்கிற ஒரு பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்துவதற்கு ஒருங்கிணைந்த சட்டம் வேண்டும். தொழில் புரட்சியில் விவசாயிகள் மாறுபட்டவர்கள் அல்ல. தொழிலும் வளர வேண்டும், வேளாண்மையும் வளர வேண்டும், உணவு உற்பத்தியும் பாதித்துவிடக் கூடாது என்கிற அக்கறையோடு இந்த கோரிக்கைகளை நான் முன்வைக்கிறேன். இந்த மகான் நம்மாழ்வார் அவர்களுடைய நினைவை போற்றுகிற வகையில் உங்கள் ஆட்சி காலத்தில் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி நீங்கள் கௌரவப்படுத்த வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். நமது மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியும் இதற்கான தீர்மானத்தை ஏற்கனவே முன்மொழிந்திருக்கிறது. அதனை நீங்கள் ஏற்று எங்களுடைய இந்த மாநாட்டின் தீர்மானமாக பாரத ரத்னா விருது கொடுப்பதன் மூலம் இயற்கை விவசாயமும் பாரம்பரிய வேளாண் முறையும் உலகெங்கும் பரவ செய்யும். காரணம், பிரதமர் கொரோனா தொற்றில் அவர்களே பகிரங்கமாக அறிவித்தார்கள், உலகமே உணவு உற்பத்தியில் பின்னடைந்து விட்டது, ஆனால் இந்தியாவில் பொருளாதார உலகம் வீழ்ந்து விட்டது. இந்திய பொருளாதாரத்தை மீட்டெடுத்தவர்கள் இந்திய உழவர்கள், சிறு குறு விவசாயிகள் என்று பகிரங்கப்படுத்தியவர் நமது பிரதமர். அது மட்டுமல்ல, கொரோனாவில் உலகமே உணவுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்ட போது இந்திய விவசாயிகளும் தமிழக விவசாயிகளும் உற்பத்தி செய்த உணவை பல நாடுகளுக்கு வழங்குகிற வாய்ப்பை இந்திய உழவர்கள் கொடுத்தார்கள் என்று நம்மளை பாராட்டியவர் நமது பிரதமர். நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், இந்த விவசாயிகளை பாதுகாப்பதற்கு பயிர் காப்பீடு திட்டத்தை விவசாயிகள் பயனளிக்கிற வரையில் செயல்படுத்த வேண்டும். இப்பொழுது நீங்கள் கிசான் திட்டத்தையும் துவக்கி வைக்க இருக்கிறீர்கள். தமிழ்நாட்டில் அறுபது சதவீத நிலங்கள் குத்தகை விவசாயிகள், அவர்களுக்கும் கிடைக்கிற பயன் வருகிற வகையில் இந்த பி எம் கிசான் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you. Thank you, Shri P R Pandian avargale. We now request Doctor L. Murugan, Honorable Minister of State for Information and Broadcasting and Minister of State for Parliamentary Affairs, to deliver his speech.
தென்னிந்திய இயற்கை விவசாயிகளுடைய மாநாட்டிற்கு, அதே போல விவசாய சன்மான நிதியாக இருபத்தி ஓராவது தவணையை வழங்க வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களே, மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய ஆளுநர் ஐயா ஆர் என் ரவி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நயினார் அவர்களே, விவசாய சங்கத்தினுடைய தலைவர்கள் ஐயா ராமசாமி அவர்களே, வாழை கருப்புசாமி அவர்கள், அண்ணன் பாண்டியன் அவர்களே, அண்ணன் பார்த்தசாரதி உள்ளிட்ட விவசாய சங்கத்தினுடைய நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பீகார்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுவிட்டு, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை பெற்றுவிட்டு இன்றைக்கு நம்ம இடத்துல வந்திருக்கிறார்கள். அவருக்கு தமிழகத்தின் சார்பில் நாம் எல்லாம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுப்போம் சகோதரர்களே. நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் விவசாயிகளுடைய நலனுக்காக ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒவ்வொரு விவசாயிக்கும் தமிழ்நாட்டில் இந்தியாவில் பதினோரு கோடி விவசாயிகள், தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகள், நம்மளுடைய கோயம்புத்தூர்ல நாற்பத்தி ஆறாயிரம் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நேரடியாக கொடுத்து கொண்டிருக்கிறார் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். விவசாயிகளுடைய நண்பனாக, விவசாயிகளுடைய தோழனாக, விவசாயிகளுடைய உற்ற நண்பனாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில உங்கள் சார்பாகவும் தமிழகத்தின் சார்பாகவும் உங்கள் அனை உங்கள் அனைவரின் சார்பாகவும் மாண்புமிகு பிரதமருக்கு நான் மிகப்பெரிய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
Mahakavi Bharati says, உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம். Dear Prime Minister, we would like to quote the Tirukural you have referred in your speech, தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. True to this Kural, माननीय प्रधानमंत्री जी, किसान कल्याण के लिए हमारा पीएम के द्वारा किसान सम्मान निधि योजना दो हज़ार उन्नीस में बनाया गया है। As a part of this P M Kisan Samman Nidhi, a landmark initiative ensuring